கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த வருஷத்தின் கடைசி மாதத்தில் கடைசி நா ஒரு கொஞ்ச நாளில் இருக்கிற முடிய போகின்ற தருணத்தில் இருக்கிற நாம் இந்த வருடம் முழுவதிலும் தேவன் நமக்கு என்ன நன்மை செய்தார், என்ன நம்ம வாழ்க்கையில் நம்மளை வழி நடத்தி வந்தார், இது எல்லாவற்றுக்கும் நன்றியோடு கூட அதை எண்ணி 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 நாம் துதிக்க வேண்டும். பிரியமானவர்களே, எண்ணி எண்ணி அப்படின்ற தலைப்பில் இன்றைக்கு நாம் பேசுவோம். நம்ம எதெல்லாம் நம்ம நினைக்கணும், எண்ண முடியுமா? அவர் செய்த நன்மைகளை நம்மளால் எண்ண முடியுமா? ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ண முடியுமா? இல்லையே. எத்தனை எத்தனை பெரிய காரியங்கள். அவருடைய கிருபையை எண்ண முடியுமா? அவருடைய இரக்கத்தை எண்ண முடியுமா? அவருடைய தயவை நாம் அளக்க முடியுமா? அவருடைய அன்பை நம்மளால் எவ்வளவு ஆழம் இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியுமா? இல்லை. இன்னும் நமக்கு ஆண்டவருடைய அன்பு நமக்கு அளவிட முடியாத அவருடைய பேரன்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பம் முதல் இந்த பன்னிரெண்டு மாதங்களும் கண்ணின் மணியை போல பாதுகாத்து பராமரித்து நம்மளை வழிநடத்தி வந்த நம் தேவனுக்கு அவர் செய்த ஒவ்வொன்றையும் நாம் எண்ணி எண்ணி நாம் நம்ம மறந்துருப்போம். நமக்கு இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், ஜனவரி மாதம் என்னென்னலாம் நன்மை செஞ்சார், நியூ இயர் நம்ம கொண்டாடினோம்ல, ஆ அன்ன நாள்ல இருந்து ஜனவரி மாதம் என்னென்னலாம் செய்தார், பிப்ரவரி மாதம் அவருடைய கிருபை என்னென்ன இருந்தது, மார்ச் மாதம் என்ன, ஏப்ரல் மாதம் என்ன, நினச்சி பார்ப்போமா? தெரியாது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை வழிநடத்துகிற தேவன், நம்மை பாதுகாக்கிற தேவன். எத்தனை ஆக்சிடெண்ட்டை பார்க்குறோம். ம் ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்தோம்னா எங்கனாலும் இடத்துல ஆக்சிடெண்ட்டை நம்ம பார்க்காம இல்லை. வெளிநாடாக இருக்கட்டும், உள்நாடாக இருக்கட்டும், எங்கே இருக்கட்டும், ஜீவனை பாதுகாத்தாரே. ஹல்லேலூயா. எத்தனையோ பேருக்கு ஆகாரம் இல்லாமல் ஒவ்வொரு நாட்டுகளில் பட்டினியில் சாகுறாங்களாம், பஞ்சத்தில் சாகுறாங்களாம். பாருங்க, அங்கெல்லாம் சண்டை நடக்கிறத பார்த்தீங்களா? ஹமாஸ்லையும் இஸ்ரேல் தேசத்துலையும் ரஷ்யாலையும் உக்ரைன்லையும் பாலஸ்தீனத்துலேயும் அந்த ஜனங்கள் அழுகிற அழுகையை நம்ம கூக்குரலை பார்க்குறோமா? இருதயமே அதை பார்த்தா என்ன பண்ணுது? நொறுங்குது. அவங்க வேதனை, அந்த அந்த அழுகையின் சத்தத்தை கேட்கும் போதே நம்மளால் அதை பார்க்க முடியலை. நம்ம என்ன பண்ணுறோம்? செல்ல அமர்த்திடுறோம். எத்தனை எத்தனை கண்ணீர், எவ்வளோ வேதனைகள் அவர்களுக்கு. எல்லாரும் இழந்துட்டு ஒருத்தவங்க மட்டும் நிற்கிறாங்க. தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை நிற்குது. பிள்ளைங்களை இழந்த தாய் தகப்பன், எல்லா கணவனை இழந்த மனைவி, இப்படி உலகத்துல எல்லாரும் இழந்து உறவினர்களே இல்லாமல் இருக்கிற அனாதையா எத்தனை எத்தனை காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் நம் தேவன் அவருடைய சிறகுகளுக்குள்ள மூடி நம்மை பத்திரமா பாதுகாக்கிறாரா? அதற்காய் நம் எண்ணி எண்ணி நன்றி சொல்ல வேண்டாமா? இந்த நிமிஷத்துல பாருங்களேன், ஆஸ்பத்திரியில் எத்தனை பேர் படுத்திருக்காங்க நினச்சி பாருங்க. ஆஸ்பத்திரியில் பெட் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தான் படுத்திருக்காங்க. இந்த மழை காலமாக இருக்குல்ல, ஜுரம், சளி, ஃபீவர், இன்னும் என்னென்னமோ காரியங்கள். ம் அந்த கொரோனா காலத்தில் நம்மளை தேவன் பாதுகாத்தது. இப்போ இப்பையும் என்ன, உன் வலது பக்கத்தில் ஆயிரம் பேர், இடது பக்கத்தில் பதினாறாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதுன்னு வாக்குத்தத்தம் கொடுத்து நம்மளை பாதுகாக்கிறவர். மரண பயத்தில் எத்தனையோ பேர் இப்போ இருக்கிறாங்க. வேதனையில் டாக்டர் சொல்லியிருக்கலாம், இல்லைம்மா இன்னும் ஒரு வாரம் தான். இந்த கேன்சர் பேஷண்ட்டெல்லாம் பார்த்தீங்களா, இன்னும் ஒரே ஒரு வாரம் தான், இன்னும் ஒரு மாதம்தான். அப்போது அவங்களோட இருதயம்லாம் எவ்வளோ வேதனையில் இருக்கும் பாருங்க. ஆனால் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அவருடைய நிழல்ல சமாதானமாய் சந்தோஷமாய் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டாமா? ஒவ்வொரு வேளை ஆகாரமும் நமக்கு ஆண்டவர் ஜீரண சக்தியை கொடுத்திருக்கிறார், அதற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆரோக்கியமாக இருக்கிறோம், அதற்கு நன்றி சொல்ல வேண்டும். போக்கிலும் வரத்திலையும் பாதுகாக்கிறார், அதற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிற, உட்கார ஒரு இடம் கொடுத்துற, ஆகாயத்து பறவைகளுக்கு கூட கூடுண்டு, ஆனா எனக்கு படுக்கிறதுக்கு தலை சாய்க்க மனுஷகுமாரனுக்கு இடமில்லைன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ பெரிய மாடி வீட்டில் இல்லையா? ஆண்டவர் இதெல்லாம் நம்ம எண்ணி எண்ணி நன்றி சொல்ல வேண்டாமா? எத்தனையோ தடவை நம்ம வியாதியில் படுத்திருப்போம், நோயில் படுத்திருப்போம். இன்னும் சொல்லப்போனால் சின்ன பிள்ளையில நம்ம அம்மா அப்பாலாம் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, ஐயோ நீ உயிர் பழிச்சதே பெருசு அப்படின்னு. அப்படி நம்மளை பாதுகாத்து வளர்த்தாங்க. கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுத்து இம்மட்டும் நம்மளை வச்சிருக்கிறாரு. அதற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டாமா? நம்மளை ரட்சித்ததற்காக நம்ம நன்றி சொல்ல வேண்டாமா? எத்தனை பெரிய சிலாக்கியம்! அல்லேலூயா! அவருடைய மகா பரிசுத்த இரத்தத்தினால நமக்கு உடன்படிக்கை பண்ணி அப்பா பிதாவேன்னு கூப்பிடக்கூடிய ஒரு புத்திர சுவிகாரத்தை உங்களுக்கு எனக்கும் கொடுத்த அந்த தயவுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டாமா? இது நன்றி செலுத்தும் காலம். இது இல்லை டெய்லி தான் சொல்லணும். ஆனால் இந்த வருடத்தின் கடைசி க அந்த நேரங்களில் வருடம் முழுக்கும் ஆண்டு முழுவதும் நம்ம ஒன்றாம் தேதி ஆனவுடனே வருடங்கள் முழுவதும் நொய்யாய் நெய்யாய் பொழிகிறதுன்ற வசனத்தை மட்டும் கையில் எடுத்துக்கிடக்கூடாது, சரிங்களா? இப்போ இந்த ஆண்டு முழுவதையும் கர்த்தர் நம்மளை எப்படியாய் நடத்தினார் என்று ஒவ்வொரு காரியத்தையும் எண்ணி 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 நாம் என்ன செய்யணும்? தேவனை துதிக்க வேண்டும். வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். அவரை ஒர்ஷிப் பண்ணணும். ஹல்லேலூயா.
காலையிலையும் மாலையிலையும் ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சு உபவாசம் பண்ணலாம். ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணி தேவனுக்கு நன்றி செலுத்தலாம். அது மிக மிக மகிமை வாய்ந்தது. வேற ஒன்றுமே நீங்கள் செய்யாதீங்க. ஃபாஸ்டிங் ப்ரேயர் போட்டால் ஆண்டவரை நீங்கள் ஒர்ஷிப் பண்ணிக்கிட்டே இருங்க, வேதத்தை படிச்சுக்கிட்டே இருங்க, ஆசீர்வாதங்கள் தடையில்லாத படிக்க வரும். கேட்க மனம் திரும்பணும். நினிவே பட்டணத்து ஜனங்களை அழிக்க நினைச்சத இவங்க போய் சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணாங்க? உபவாசித்து மனம் திரும்புறாங்க. ஆண்டவரே எங்களை மன்னியும். உபவாசம் என்பது மனம் திரும்புதலின் ஒரு அவசியம். உபவாசத்துல வந்து அதுல அப்படி நடக்கணும், இது கேட்கலாம், தப்பே இல்லை, இல்லைன்னு சொல்லலை. முதலாவது நம்மளை நம் நம் வாழ்க்கையில நடக்கிறதையும் நம் மனம் திரும்பி நம் நாம் இறைவனிடம் நம்ம கேட்கணும். ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். உபவாசம் ஜெபம் பண்ணும்போது பிசாசு ஓடும். நம்ம உபவாசித்து தேவனுடைய சமூகத்தில் அவர் நாமத்தை உயர்த்தி நாம் அவருக்கு நன்றி செலுத்தி கொண்டிருக்கும் போதே கட்டுகள் முறியும், தடைகள் விலகும், ஆசீர்வாதங்கள் நம்மை வந்து சேரும். இது உண்மை சத்தியம். உபவாசத்துக்கு அவ்வளவு, நம்ம ஜெபத்துக்கு, தேவனை துதிப்பதற்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர். அவர் துதிக்கு பாத்திரர். அவர் தூயாதி தூயர். துதி என்னும் சிங்காசனத்தில் வீற்றிருப்பவர் அவர். ஒரு நாள் நான் பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தேன். அப்போது அதில் தங்க தோரணம்னா, ஆமாம், ஏதோ ஒரு வஸ் ஒரு வேர்டு ஒன்று பார்த்தேன். பார்த்தோடனே அது எனக்கு, அது நான் பார்த்தேன். ஆனால் தங்கத்தோரணமாய் என் தேவனுக்கோர் கவிதையே, தங்க சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் என் தேவனுக்கு நான் பாடும் புது கவிதை துதி மகிமை. பாட்டு தானா வருது. உடனே போய்கிட்டு இருக்கேன். எனக்கு பேனா இல்லை, எழுத்து எழுதுறது இல்லை, எதுவும் பேக்கு தான் இருக்குது. நான் எனக்கு அதை எடுத்து எழுத முடியல. அது கட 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 கடன்னு என் மனசில் வந்தது. அந்த ராகம் வந்தது, அது இது வந்தது. என்னடா இது அங்கே ஆ அதில் தங்க தோரணம்னு எழுதியிருந்ததா, தங்க சிம்மாசனம் ஏதோ ஒன்று எழுதியிருந்தது அந்த வார்த்தை. அது வந்தோடனே அப்படியே என் தேவனுக்கு நான் பாடல் பாடிக்கிட்டே நான் அந்த அந்த பிரயாணம் பண்ணி நான் போகிற வரைக்கும் போனேன். திரும்பி வரும்போது அந்த பாட்டை நினச்சி அது எடுக்கும்போது முதல்ல கொஞ்சம் ஞாபகத்துக்கு வராது. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து அதை நினச்சி நினச்சி பாடும்போது அதே லைன் அதே ராகம் தானாக வரும். தேவனை எந்த நேரமும் நாம் துதிக்கும்போது அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர். அவர் தூயாதி தூயர். அவர் ஒருவரே துதிக்கு பாத்திரர். எண்ணி எண்ணி நாம் துதிப்போமா? உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நன்மை செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? இதெல்லாம் பொதுவானது.
அது போக நம்ம இந்த ஆண்டில் ஆண்டவர் உங்கள் பிள்ளைங்க திருமணத்தை நடத்தியிருக்கலாம், இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு குழந்தை கொடுத்துருக்கலாம், இல்லை உங்கள் பையங்களுக்கு படிப்பை முடிக்க கிருபை கொடுத்துருக்கலாம், ஒரு புது வேலைக்கு அவர் போயிருக்கலாம், உங்கள் நீங்கள் புது வீடு கட்டி குடியேறி இருக்கலாம். எந்த விஷயங்கள் நம் உங்களோட வாழ்க்கையில் எந்த நன்மை நடந்ததோ, ஒரு புது இடம் ஒன்று வாங்கியிருக்கலாம், என்ன நன்மை நடந்ததோ அதை எண்ணி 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 இது எல்லாம் நம்ம துதிக்கணும். ப்ளஸ் அதையும் எண்ணி எண்ணி தேவனைக்கு துதி செலுத்த வேண்டும், அவருக்கு நன்றி செலுத்துவோம். எண்ணி எண்ணி துதிப்போமா? அந்த பாட்டு கூட இருக்குது பாருங்க. எண்ணி எண்ணி துதி செய்வாய், எண்ணில் அடங்காத கிருபைகளுக்காய் என்று தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. ஆம் பிரியமானவர்களே, எண்ணி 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 நாம் துதி செய்வோம் நம்மளை தாங்குகின்ற இயேசுவின் நாமத்தை. God bless you.